தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7வது அதிகாரம் 16வது வசனத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது, திரும்புகிறார்கள், ஆனாலும் உன்னதமானவரிடத்திற்கு அல்ல, மோசம் போக்கிற வில்லை போல இருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய சித்தத்தை செய்யும்படி அழைக்கப்பட்டவர்கள். கர்த்தருடைய சித்தத்துக்கு மாறாக தங்களுடைய சுய இஷ்டத்துக்கு போகாதபடிக்கு காக்கப்படும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். யோனா தீர்க்கதரிசியை தேவன் நினிவேக்கு போகும்படி அழைத்தார். ஆனால் அவரோ தர்சீசுக்கு கப்பல் ஏறி போனார். இன்றைக்கு தேவனுடைய திட்டத்தையும் சித்தத்தையும் விலகி போகிற விசுவாசிகள், ஊழியர்கள் உண்டு. அதலால் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். உன்னதமானவருடைய திட்டத்தை நிறைவேற்றுகிற மக்களாய் நாம் இருப்போம். ஒவ்வொருவரும் தேவனுடைய சித்தத்தின்படி செயல்படுகிறவர்களாய் இருப்போம். மோசம் போகிற வில்லை போல் இருக்காதபடிக்கு தேவன் நம்மை எதற்காக வைத்திருக்கிறாரோ அதற்கு நாம் பயன்படாதபடிக்கு உலகத்துக்கும் பிசாசின் கரங்களுக்குள்ளே சிக்கப்பட்டிருக்கிறவர்கள் விடுதலையாக்கப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா தேவனுடைய சித்தத்தின்படி அழைக்கப்பட்ட நாங்கள் ஆண்டவரே அப்பா தேவனுடைய சித்தத்துக்கு மாறாய் வாழாதபடிக்கு ஆண்டவரே ஒவ்வொருவரும் இன்றைக்கு கழுவி ஆண்டவரே அப்பா தேவன் பக்கமாய் திரும்புகிற இருதயத்தை தாங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் இருக்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. பிசாசுக்கு எதிர்த்து நிற்காதபடிக்கு ஆண்டவரே இன்றைய தினத்துல பிசாசோடு கரங்கோர்த்து போகிறவர்களாய் இருக்காதபடிக்கு, தங்களுடைய சுய இஷ்டத்தின்படி வாழுகிறவர்களாய் இருக்காதபடிக்கு கர்த்தர் ஒவ்வொருவரையும் நீர் கழுவும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதமானவர்களிடத்துக்கு திரும்பி ஆண்டவரே தங்களை கொண்டு தேவன் வைத்திருக்கிற சித்தத்தையும் திட்டத்தையும் ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசிகளும் ஊழியர்களும் நிறைவேற்றுகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த சாத்தானின் ராஜ்யத்தை அழித்து ஆண்டவரே தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிக்கிறவர்களாய் கர்த்தர் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. கர்த்தர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.